திருச்சிற்றம்பலம். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேலில் பரஞ்சோதி கேலில் பரஞ்சோதி கேலில் பரங்கருணை கேலில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி இதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய் ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
எங்கள் இனிய பாசமிகு தோழியே, எங்களுக்கு முன்னாலேயே உன்னை துயிலெழுப்ப இயற்கையே வந்துவிட்டதே. ஆமாம், சேவல் கூவுகிறது, புள்ளினங்கள் கீச்சிடுகின்றன. அதோ நம் ஈசன் கோயில் கொண்டிருக்கும் அண்ணாமலை திருக்கோயிலிருந்து வெண்சங்குகள் முழங்குகின்றன. பொழுது புலர்ந்ததை உணர்த்திடும் இத்தனை இனிய கீதங்கள் நாங்கள் வரும் முன்னாலிருந்தே ஒலித்துக் கொண்டிருக்கின்றனவே. அதே போல பரஞ்சோதியாக திகழும் எம்பெருமான் புகழ் பாடுகிறோம். அவனுடைய பெருங்கருணையை வியந்து இன்பமாய் அரற்றுகின்றோம். இத்தனை ஒலிகளுக்கிடையேயும் நீ உறங்குகிறாயே, அதனாலேயே பேசமாட்டேன் என்கிறாயா? திருமாலும் தான் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கிறார். அவரும் வராக அவதாரம் எடுத்து சிவபெருமானின் அடியை காண பூமியை தோண்டி சென்றாரே. பின்னர் அவரே ஈசனின் பெருமையை அறிந்தாரே. அந்த பேருண்மையை உணர்ந்தால் நீ இவ்வாறு உறங்கிக் கொண்டிருப்பாயா? பனி இருள் சூழ்ந்த இந்த காலை பொழுதை கதிரவன் பிரகாசமாக ஆக்குகிறான். அதே போல கைலைநாதனும் நம் மனதுக்கு வெளிச்சம் தருகிறார். நம் உள்ளத்தை இருளடித்து கொண்டிருக்கும் ஆணவம், பொறாமை, அறியாமை ஆகிய அஞ்ஞான குணங்கள் விரட்டி நமக்குள் ஒளி பெருக்குகிறார். அப்படிப்பட்ட பெருமையுடன் நம் தலைவனை, ஏழைகளின் துயர் துடைக்கும் பங்காளனை பாடி மகிழ்வோம். உடனே புறப்படு.